கன்ஃபார்ம் எதிர்பார்க்காத அளவுக்கு உயரும் அரசு ஊழியர்களுடைய சம்பளம் அகவிலைப்படி லிமிட்டை தாண்டுது என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்த அகவிலைப்படி உயர்வு ஐந்து சதவீதம் வரை இருக்கலாம் என்று தகவல்களும் தெரிவிக்கின்றன. இந்த உயர்வு அடுத்த வாரமே உறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக இருக்கிறது. நுகர்வோர் விலை குறியீடு தொடர்ந்து உயர்ந்து வருவதால் அரசு ஊழியர்களுடைய சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் பெருகியுள்ளன. இந்த விலைவாசி உயர்வு ஊழியர்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறது. தற்பொழுது மத்திய அரசு ஊழியர்கள் ஐம்பத்தி ஐந்து சதவீத அகவிலைப்படியை பெறுகின்றனர். புதிய உயர்வு அமலுக்கு வந்தால் இது அறுபது சதவீதமாக அதிகரிக்கும். இதன் விளைவாக ஊழியர்களுடைய அடிப்படை சம்பளத்தில் அறுபது சதவீதம் அகவிலைப்படியாக வழங்கப்படும் என்றும் இது ஊதிய நிர்ணயத்தில் ஒரு பங்கு முக்கிய முன்னேற்றத்தை குறிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. தொழிலாளர்களுக்கான அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டு எண் ஏஐசிபிஐ ஐடபிள்யூ மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜீரோ புள்ளி ஐந்து புள்ளிகள் அதிகரித்து நூற்றி நாற்பத்தி நான்காக உயர்ந்திருக்கிறது. இதற்கு முன்பு மார்ச் மாதத்தில் நூற்றி நாற்பத்தி மூன்றாகவும் ஏப்ரல் மாதத்தில் நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்தாகவும் குறியீடு இருந்துள்ளது. இந்த அகவிலைப்படி உயர்வு ஊழியர்களுடைய நிதி நிலையை மேம்படுத்த உதவும். மேலும் பணவீக்கத்தின் தாக்கத்தை எதிர்கொள்ள இது ஒரு முக்கிய வழியாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கடந்த மூன்று மாதங்களாக இந்த குறியீடு தொடர்ந்து அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த உயர்வு ஊழியர்களுடைய சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்த அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பு வெளியானதும் ஊழியர்களுடைய சம்பளத்தில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து விவரங்கள் தெரிய வரும். அகவிலைப்படி கடந்த பனிரெண்டு மாதங்களாக சராசரி ஏஐசிபிஐ ஐடபிள்யூ தரவை பயன்படுத்தி கணக்கிடப்படுகிறது. இது ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. ஜனவரி முதல் மே வரையிலான புள்ளி விவரங்கள் பெறப்பட்டுள்ளன. மேலும் அவை மூன்று சதவீதம் அதிகரிப்புக்கான அடிப்படையாக தெரிகிறது. இப்போது ஜூன் மாத புள்ளி விவரம் இறுதி அகவிலைப்படி உயர்வை தீர்மானிக்கும். அகவிலைப்படி அப்படி சதவீதத்தில் பார்க்கும்பொழுது கடந்த பனிரெண்டு மாதங்களின் சிபிஐ ஐடபிள்யூ சராசரி இருநூத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு. அப்படி இங்கே இருநூத்தி அறுபத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு என்பது குறியீட்டின் அடிப்படை மதிப்பு என்றும் சொல்லப்படுகிறது. ஏழாவது ஊதிய குழுவின் நிறைவு மற்றும் எட்டாவது ஊதிய குழுவின் விவரம் என்ன என்று கேட்டால், ஜூலை டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான இந்த அகவிலைப்படி உயர்வு ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் திட்டமிட்ட கடைசி உயர்வாக இருக்கும். ஏனெனில் இந்த ஆணையத்தின் பதவிக்காலம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முடிவடைகிறது. எட்டாவது ஊதிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் அறிவிக்கப்பட்டாலும் அரசாங்கம் இன்னும் தலைவர் மற்றும் குழு உறுப்பினர்களுடைய பெயர்களை அறிவிக்கவில்லை. அரசாங்கத்தின் விதிமுறைகள் மற்றும் குறிப்புகள் டிஓஆர் ஏப்ரல் மாதத்திற்குள் தயாராகி ஆணையம் செயல்பட தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதுவரை உறுதியான தகவல்கள் எதுவும் இல்லை. முந்தைய ஊதிய குழுக்களின் வரலாற்றை பார்த்தால் எந்த ஒரு ஆணையத்தின் பரிந்துரைகளையும் செயல்படுத்த பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு மாதங்கள் ஆகும். எனவே எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் மட்டுமே செயல்படுத்தப்படும் என்பது அப்படி ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அதாவது மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் தற்பொழுதைய அடிப்படை ஊதியத்தில் இன்னும் பல அகவிலைப்படி உயர்வுகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.